நம்ம வந்து சேவலை கண்காணிக்க வேண்டும். சேவலுக்கு சரியான முறையில் சரியான விகிதத்தில் நம்ம உணவு கொடுக்கிறோமா, சரியான முறையில் வந்து அந்த சேவல் வந்து உணவு உட்கொண்டு அந்த சேவலில் வந்து ஆரோக்கியமாக இருக்கா? ஏன்னா ஒரு தகப்பன் சரியாக இருந்தால்தான் அதில் இருக்கக்கூடிய அந்த ஆரோக்கியமான விந்தணு நம்ம கோழிகளுக்கு சென்று ஆரோக்கியமான முட்டைகள் கிடைக்கும். அந்த ஆரோக்கியமான முட்டைகள் இருந்தால் தான் அதில் இருக்கக்கூடிய கோழி குஞ்சுகளும் ஆரோக்கியமாக 10 வச்சா 10யுமே பொரிக்கும். அதுதான் விஷயமே ஒழிய நம்ம எல்லாரும் என்ன செய்கிறோம், கோழிகளை மட்டுமே குறை சொல்கின்றோம். அப்போ வந்து சரியான விகிதத்தில் ஆரோக்கியமாக சேவல் இருக்கான்றது ஃபஸ்ட்டு விஷயமாக இருக்குது. இரண்டாவது, நம்ம வச்சிருக்கக்கூடிய சேவல் வந்து வயசான சேவலாக இருந்தாலும் இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். ஒரு 7 வருடம் 8 வருடம் பழமையான சேவலாக இருக்குது. ஏன்னா அந்த லைனேஜை காப்பாற்றுறதுக்காக வேண்டி அந்த பழமையான சேவலை வச்சுருப்பாங்க. அப்படி அந்த பழமையான சேவல் இருக்கும்போது கோழிகளை சரியாக மிதிக்காது. மிதிக்காதனால என்ன ஆகும்னா, சரிவர மிதிக்காததுனால உங்களுக்கு வந்து பொரிப்பு திறன் கம்மியாக இருக்கும் நண்பர்களே. அடுத்து சேவலுக்கு வந்து காலில் ஒரு வகையான முள் மாதிரி வளர ஆரம்பிக்கும். இந்த முள் வந்து எதுக்கு அந்த சேவலுக்கு வளருதுன்னா, தன்னை தற்காத்து கொள்வதற்காக மட்டுமே அந்த சேவலுக்கு முள் வளருது. சைடில் ரெண்டு பக்கம் நல்லா பார்த்தா தெரியும், ரெண்டு முள் மாதிரி இருக்கும். இந்த முள்ளை வச்சு தான் எதிரிகளை வந்து தாக்கும். இப்போ ஒரு பூனையோ ஒரு நாயோ சேவலை பிடிக்க வருது, கோழி குஞ்சுகளை பிடிக்க வருதுன்னா சேவல் என்ன செய்யும், தகப்பன் என்ன செய்யும், சண்டைக்கு போய் இந்த சைடில் இருக்கக்கூடிய முள்ளை பயன்படுத்தி காலை வச்சு பறந்து அடிக்கும் பொழுது நாய் வந்து கடிக்க வச்சோன்னா நாய் வாயில் அந்த முள் குத்தி அந்த நாய் விரண்டு ஓடிடும், பயந்து ஓடி போயிடும். அப்போ தற்காத்து கொள்வதற்காக வேண்டிய உள்ளதான் இந்த முள். ஆனால் இந்த முள்ளுவே வந்து நாளடைவில் வந்து பொறிப்பு திறனை கம்மியாக்கக்கூடிய சூழல் நிறையா இருக்குது. இதை யாரும் சரியாக கவனிப்பதும் இல்லை, சரியாக சொல்கிறது கிடையாது. இதுதான் உண்மையான ரீசன். இப்போ வயசான சேவல் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஆகும்போது முள் வந்து நல்லா பெருசாக வளர்ந்துடும். வந்து ஒரு கோழியை வந்து ஒரு சேவல் மிதிக்குதுன்னா, மிதிக்கும்போது சைடில் அந்த முள் ரொம்ப பெருசாக வளர்ந்துருக்கும் போது என்ன ஆகும்னா, அது முதுகில் வந்து சேவலுடைய முள் வந்து கோழியோட முதுகில் குத்தும். அப்போ குத்தும் பொழுது மேட்டிங் சரியான முறையில் நடக்காது. அப்போ சரியாக நடக்காத பொழுது முழுமையாக மேட்டிங் நடக்காமல் அறகுறையில் அந்த கோழி உதறி விட்டுரும். அப்போ உதறி விடும் பொழுது உருவாகக்கூடிய முட்டையில் வந்து பொரிப்பு திறன் இல்லாத முட்டைகள் அதிகமாக உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்போ அந்த கோழி வந்து 21 நாள் வந்து முக்கி முக்கி அடகாத்தாலும் கோழி குஞ்சுகள் வந்து கம்மியாக தான் பொரிக்கும். அதை நம்ம இருக்கும் இந்த முள்ளில் 4ல் ஒரு பங்கு, அந்த முள்ளை 4 பங்காக பிரிச்சுக்குங்க. 4 பங்குல முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு பங்கை மட்டும் ரம்பத்தை வச்சு ஆக்ஸா பிளேடை வச்சு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அந்த சேவலுக்கு எந்த ஒரு வலியும் இருக்காது, எந்த வேதனையும் இருக்காது. அந்த கூர்மையான பகுதியை மட்டும் கட் பண்ணி விட்டீங்கன்னா அடுத்து நடக்கக்கூடிய மேட்டிங்கிலிருந்து 100% உங்களுக்கு முட்டை வந்து பொரிச்சு கொடுக்கும். இதுதான் உண்மையான